தஞ்சாவூர் மாவட்டத்துல உயர்திரு மிஸ்டர் ஐயா கனகராஜ் ஐயாவுடைய தோட்டத்துல நம்ம நிக்கிறோம். அவருடைய மகள் திருமதி சத்யா ராஜேஷ் மேடம் நிக்கிறாங்க. அந்த தென்னை மரத்துல போதிய வருமானம் இல்லாம அந்த தென்னை மரத்தை திரும்ப பராமரிச்சு திரும்பவும் பலமான ஈல்டு கொண்டு வருவதற்கும் இதுல ஊடு பயிர் என்னென்ன செய்யலாம் என்பதற்காக நம்முடைய உயர்திரு ஐயா கனகராஜ் ஐயாவுடைய மகள் சத்யா மேடத்துல நம்ம கேட்போம். மேடம் வணக்கம். மேடம், நீங்க வந்து மேடம் ஒரு பட்டதாரி, அப்படிதானே மேடம்?
வணக்கம் சார். ஆமாங்க சார்.
பட்டதாரி.
ஆமாம் ஆமாம்.
இப்ப நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க. சார் எதுல மேடம் ஒர்க் பண்றாங்க? நம்ம ராஜேஷ் சார் Marine engineer இருக்காங்க.
அவங்க மரைன் இன்ஜினியர் சார். ஆமாம், marine engineer. ஆமாம்.
இது மொத்தம் எத்தனை ஏக்கர் மேடம்?
5 ஏக்கர் கிட்ட வரும்.
5 ஏக்கர். இப்ப இதுல வந்து மேடம் நீங்க குத்தகைக்கு விட்டுருந்தீங்க, அப்படிதானே மேடம்?
ஆமாம், ஆமாங்க சார்.
இப்ப இதுல வந்து என்னென்ன பிரச்சனைகள் மேடம் உங்களுக்கு இருக்கு இப்ப?
நாங்கள் குத்தகை எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்மளே மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஒரு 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 ஆர்வத்தோட நாங்களே இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோம் சார்.
ம் ம்
பட் வந்து பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்குது, மரங்கள்லாம் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கு.
ம் ம்
மெயின்டெனன்ஸும் எங்களுக்கு எப்படி, நாங்கள் இப்போ தான் விவசாயத்துக்கு புதுசு, அதனால எங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை.
ம் புதுசா. ம் ம்
அப்படிங்கும்போது ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட போனால் அவங்களோட அட்வைஸ் படி போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணதுனால உங்களோட யூடியூப் சேனல் பார்த்தோம், பசுமை பூமியோட யூடியூப் சேனல் பார்த்தோம்.
ம் ம் ம்
பார்த்துட்டு எங்கள் அப்பா தான் ரொம்ப ஆர்வமாக சொன்னாங்க.
மிஸ்டர் ஐயா கனகராஜ் ஐயா.
ஆமாம், கனகராஜ் அவங்க அப்பா தான் சொன்னாங்க, இவங்கள்ட்ட சொல்ல.
ம் ம் அவங்க ஒரு கவுன்சிலர் இல்லை மேடம்?
ஆமாம், அவங்க வந்து பாலிடிக்ஸில் இருக்காங்க, பிஸ்னஸ் மேன்.
ம் பாலிடிக்ஸ். ம் ம்
அவங்களுக்கு இந்த வயலெல்லாம் பராமரிக்கணும்னு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
அதை அவர் விருப்பப்பட்டு இந்த வயல் வாங்கினாங்க. அவங்களும் பேசிக்காக விவசாய ஃபேமிலி தான்.
ம் ம் ம்
உங்களை கூப்பிட்டுருக்கோம் சார். சார் உங்கள் அட்வைஸோட போனால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு.
கண்டிப்பா கண்டிப்பா. தென்னை விவசாயத்துக்கு ஐயா எல்லா வகையான மண்ணிலையும் தென்னை வளரும். தென்னை மரத்துக்கு ஆணி வேறு கிடையாது. நெல்லுக்கு எப்படி ஜல்லி வேரோ, நெல்லு, கரும்பு, கம்பு, சோளம், வரகு, நம்ம மைனர் மில்லட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுகளுக்கும் புல்லுக்கும் ஆணி வேறு கிடையாது.
கரும்பு. ஆ. ம்.
அப்ப தென்னையும் ஆணி வேறு கிடையாது, ஜல்லி வேறு. தென்னை மரத்துக்கு இடைவெளி ரொம்ப ரொம்ப முக்கியம். 25 அடி இடைவெளி. நீங்க இடைவெளியெல்லாம் கரெக்டா போட்டிருக்கீங்க. இது வந்து ஒட்டு ரகம் வகையை சார்ந்தது, நல்ல ரகம்.
ம்.
ஒரு தென்னை மரம் 300 காய்கள் இப்ப காய்ச்சிருக்கணும். ஆனா தென்னை மரத்துல காய்களே இல்லாத காரணங்கள் நீங்க குத்தகைக்கு விட்டது, போதிய பராமரிப்பு இல்லை.
பாலையெல்லாம் கொட்டுது. பராமரிப்பு.
ஏன்னா ஐயா ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சிருங்க, நெல்லு பயிர் வந்து 3 மாதத்தோட முடிஞ்சிரும்.
காய்கறி பயிர்கள் 6 மாதத்தோட முடிஞ்சிரும். உளுந்து வகைகள் 3 மாதத்தோட முடிஞ்சிரும். மரப்பயிரும் தென்னை மரமும் 100 வருட பயிர்.
ம்.
உலகத்தில் உள்ள அனைத்து பயிர்களும் ரெஸ்ட் எடுக்கும். ஒரு 6 மாதம் பூக்கும் காய்க்கும், அப்புறம் அது ரெஸ்ட் எடுக்கும். மாமரமா இருக்கட்டும், கொய்யாவா இருக்கட்டும், எலுமிச்சையா இருக்கட்டும்.
ம்.
எலுமிச்சையும் கொய்யாவும் ஒரு 6 மாதம் காய்க்கும், அப்புறம் அது விட்டுரும்.
ஆமா.
ஆனா தென்னை மரம் ஒன்ஸ் பாலை வந்த பிறகு சாகுற வரைக்கும் மாதம் மாதம் வருமானத்தை கொடுத்து மாத சம்பளத்தை மாறி விவசாயிகளையும் இந்த மனித குலத்தையும் பலப்படுத்துறது தான் தென்னை மரம். அதனால்தான் தென்னை மரத்தை முக்கன் சிவனோடு தொடர்புடைய பயிர்னு சொல்றோம். தென்னை மரத்தை மட்டும் நீங்க நம்பி இருக்கக்கூடாது. தென்னை மரம் வந்து ஒரு மரப்பயிர். இந்த தென்னை மரத்துல நிழல்ல என்னென்ன செடிகள் வருதோ அதை ஊடு பயிரா போடணும். அதுல பாக்கு இந்த மண்ணுக்கு பெஸ்ட். ஏன்னா பாக்குக்கு அதிக தண்ணி தேவைப்படும்.
ம். ம்.
உங்களுக்கு தண்ணி அதிகமா இருக்கிறதுனால நீங்க இதுல ஊடு பயிரை சூஸ் பண்ணலாம்.
சரி, சரி. இப்போ இந்த ஊடு பயிர் போடுறோம்னு வச்சுக்கோங்க. இதுக்கும் இதுக்கும் 25 அடி இடைவெளியில அந்த ஊடு பயிர் போடுறது எவ்வளோ?
எப்படி போடணும்னு சொன்னா, இந்த தென்னை மரத்துடைய வரிசை இருக்கு பாருங்க, இடையில ஒரு வரிசை, இதுல 7 அடிக்கு ஒரு பாக்கு போடுறது.
ஆ, ஆ. 7 அடிக்கு.
7 அடிக்கு ஒண்ணு.
ம்.
ஒரு பாக்கு வருஷத்துக்கு 1000 ரூபாய்க்கு குத்தகை எடுக்கிறாங்க.
ம்.
பாக்கு காய்ப்புக்கு வர 4 வருஷம் ஆயிரும், 4 to 5 வருஷம் ஆயிரும். தென்னை மரம் 2.5 வருஷத்திலே காய்ப்புக்கு வந்துடும்.
ம்.
இதனாலதான் பசுமை பூமி என்ன செய்யுதுன்னு சொன்னா, பாக்கையும் 2.5 வருஷத்துல காய்ப்பு கொண்டு வர மாதிரி பாரத் ஸ்பீடு அரிக்கனட்டா நீங்க இடையில 7 அடிக்கு ஒண்ணு போடணும். ஏன்னா நான் 4 தென்னை மரம் இருக்கிற இடத்துல நீங்க 5-6 பாக்கு போடலாம். வேலி ஓரம் மரப்பயிர் போடுங்க.
சரி.
இந்த மண்ணுக்கு என்ன மரப்பயிர் வரும்னு சொன்னா மகோக்கனி,
மகோக்கனியா?
மகோக்கனி, ஆப்பிரிக்கன் தேக்கு, அதான் காயா செனகனன்சிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆப்பிரிக்கன் தேக்கு.
ம். ம். ம்.
இத வேலி ஓரம் 7 அடிக்கு மகோக்கனி, ஆப்பிரிக்கன் தேக்கு.
ஐயா, அந்த மரத்தினுடைய பேர் மட்டும் கொஞ்சம் எழுதி விடுங்க. ம்.
விவசாயினுடைய நண்பன் மண்புழுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மண்புழுவை மாறி பசுமை பூமி மண்புழு மாறி இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஐயா, நான் ஒரு படிச்சது பிஎஸ் அக்ரி டாக்டர் பட்டம் வாங்கினவன்.
ம்.
ஆனா நான் இங்க வந்தா ஒரு விவசாயி. நம்ம தோட்டத்திலிருந்து ஒரு இளநீர் எடுக்கிறது, நம்ம தோட்டத்திலிருந்து ஒரு கொப்பராவை எடுத்து எண்ணெய் ஆட்டுறது, நம்ம தோட்டத்தில் விளைகின்ற ஒரு காய்கறி பயிர்களை எடுத்துட்டு போறது, நம்ம தோட்டத்துல பூக்கிற பூக்களை எடுத்துட்டு போறது, நம்ம தோட்டத்துல விளைகின்ற பழங்களை வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுதான் உண்மையான நஞ்சு இல்லாத ஒரு ஃப்ரூட்ஸ் வேணும், வெஜிடபிள் சொன்னா விவசாயிகள் உற்பத்தி செய்யணும். புரியுது ஐயா? அதுதான் பசுமை பூமியினுடைய ஒரு கான்செப்ட் ஐயா.
சரி.
அடுத்த ஐயா, இங்க பாருங்க, இந்த தென்னை மரத்து தூர்ல தண்ணி தேங்கி கிடக்குதா?
ம்.
நெல்லுக்கு மட்டும்தான் தண்ணி தூர்ல தேங்கணும்.
தண்ணி தேங்கணும். ம்.
கரும்பை கூட வரப்புல தான் நடுவோம், பார்த்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், வரப்பில் தான் கரும்பு இருக்கும்.
இது ஆரோக்கியமான காய்க்க வைப்பதற்கு என்ன வழிமுறைன்னு நான் சொல்றேன் மேடம். தென்னை மரத்துக்கு தூர்ல தண்ணி பாய்ச்சா தென்னை மரம் குறும்பைகளை ஊத்து விடும். அதுல மாட்டு கருத்தே கிடையாது. நீங்க எந்த உரம் வச்சாலும் சரி, எந்த குப்பையை வச்சாலும் சரி, எந்த ரசாயன உரங்கள் கொட்டினாலும் சரி, இத மாதிரி தூருக்கிட்ட தண்ணி பாய்ச்சினா குறும்பைகளை ஊத்து விடும். தூர் வந்து புனல் வடிவத்துல வரணும். புனல் எப்படி இருக்கும்?
புனல்
இங்க மேடா இருக்கணும், இங்க பள்ளமா இருக்கும்.
பள்ளமாக.
அது எப்படின்னு பாக்குறோம். முதல் வேலை இதுதான்.
ம்.
தோட்டத்தை நல்லா உழுதுருங்க. இத தூருக்கு தூரு தண்ணி பாய்க்காம எங்குமே பாயிற மாதிரி இத ஒரு 6-7 தடுப்பு சுவர் வைங்க.
ம்.
எல்லா தென்னை மரத்துக்கும் சுண்ணாம்பு அடிங்க. எல்லா மரத்துக்கும் சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு
சுண்ணாம்பு எதுக்கு அடிக்கிறேன்னு நம்ம சொல்றோம். நல்ல கேள்வி ஐயா கேட்கிறோம். வெள்ளை வந்து சூரிய ஒளிய ரிஃப்ளெக்ட் பண்ணி குளிர்ச்சியை கொடுக்கும்.
ரிப்ளை பண்ணு.
கருப்பு துளி சூரிய ஒளியை உள்வாங்கும். பூச்சி நோய்கள் வந்து அண்டாது. ஏன்னா கிருமி நாசினி சுண்ணாம்பு. அப்ப எல்லா மரத்துக்கும் 4 அடி 5 அடி உயரத்துக்கு சுண்ணாம்பு அடிச்சு அதுக்கு நம்பர் போடுங்க, அதுக்கு ஒரு பேரு.
ம்.
அடுத்து எங்கெங்க பழுது கண்டு இருக்கோ அங்க பழுது கண்டுகளை போடுங்க. பழுது கண்ணு சின்ன கண்ணா வைக்காதுங்க. வளர்ந்த கண்ணு 2 வருஷம் 3 வருஷம் வளர்த்ததை பசுமை பூமியில குயிக்கர் அவதாரம்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
2க்கு 2 குழி எடுத்து அதையும் போட்டுருங்க.
ம்.
பட்ட மரங்களை தோட்டத்துக்குள்ள விடாதுங்க. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, பயோபொட்டாஸ் 2.5%, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.